காசியில் சன்ரைஸ் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து மணிகர்ணிகா காட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பல ரதப்பட்ட மனிதர்களுடைய கடைசி நாட்கள் வந்து இங்கே தான் வந்து ஃபைனலாக. நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியுது, அங்கே சத்தம் சத்தம் கேட்குது இல்லையா? அங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்ட்டு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த போட்டிங் போகிறவங்க இந்த மணிகர்ணிகா காட் பார்க்குறதாகட்டும், அந்த சைடு ஒவ்வொரு காட்டாக பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ நான் இப்போது கோவிலுக்குள்ளே இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய யாகம் நடக்குது. இன்றைக்கி இங்கே தேவ் தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவ் திவாலி அப்படின்னு சொன்னால் தேவர்களின் தீபாவளி. ஸோ இது வந்து இங்கே நார்த் சைடில் பயங்கரமாக கொண்டாடுவாங்க. நம்ம நார்மலாக சவுத்துல எல்லாம் தீபாவளி முடிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து தான் தேவ் தீபாவளி வரும். தேவ் தீபாவளி அன்னைக்கு ஒட்டுமொத்த விவிஐபிஸ் பொதுமக்கள் எல்லாருமே சந்தோஷமாக கொண்டாடுற ஒரு இடம் தான் காசி விஸ்வநாதர் கோயில், இந்த கங்கா நதி. ஸோ நிறைய ஊர்கள்லேருந்து கங்கா நதியில் குளிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இந்த சூரியோதயத்தை இந்த ஏர்லி மார்னிங் பார்க்குறதே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. So Om Namachivaya, happy Dev Deepavali to everybody. Two thousand twenty ஃபைவ்ல நான் இங்கே வந்திருக்கேன். இந்த வீடியோ பதிவு மறக்கவே முடியாது. Thank you.